வணக்கம். நம் நாடு செய்திகள். மலேசிய நாட்டில் கடந்த 2003ஆம் ஆண்டில் செந்தூல் மாவட்ட போலீஸ் தலைமையகத்தில் போலீஸ் தலைவராக பணிபுரிந்த டத்தோஸ்ரீ ஆ.தெய்வீகன் அவர்கள் மீண்டும் அங்கு வருகை புரிந்தார். தற்போது பினாங்கு மாநிலத்தில் போலீஸ் கமிஷனராக பணியாற்றும் டத்தோஸ்ரீ தெய்வீகன் அவர்கள் தலைநகர் செந்தூல் புக்கிட் அமான் போலீஸ் தலைமையகங்களுக்கு சிறப்பு வருகை மேற்கொண்டார். செந்தூல் போலீஸ் தலைமையகத்திற்கு வருகை புரிந்த அவருக்கு முன்னாள் செந்தூல் மாவட்ட போலீஸ் தலைவரான மூத்த துணை ஆணையர் முனுசாமி ரங்கசாமி பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து சிறப்பு செய்தார். தலைமையகத்தில் உள்ள மண்டபத்தில் நடைபெற்ற சந்திப்பு கூட்டத்தில் உரையாற்றிய அவர், என்னுடைய பணியில் முதன் முதலாக OCPD-யாக நான் வேலை செய்த இடம் செந்தூல் மாவட்ட போலீஸ் நிலையமாகும். அன்று துணை ஆணையராக இருந்தேன், இன்று ஆணையராக இருக்கிறேன் என்றார். இன்றைய செந்தூல் மாவட்ட போலீஸ் தலைவர் ACP Shanmugamoorthy சின்னையாவின் அன்பான அழைப்பின் பேரில் நான் இங்கு வருகை புரிந்தேன். முன்பு என்னுடன் பணியாற்றிய அதிகாரிகளை மீண்டும் சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார். மேலும் அவர் கூறியது, என்னுடைய 34 ஆண்டு கால வேலை அனுபவங்களை உங்களுடன் இங்கு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், பேசும்போது எப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும், எவ்வாறு சிந்தித்து செயல்பட வேண்டும். காவல் படை ஒரு உன்னதமான படையாகும். நாம் உன்னதமான சேவையில் ஈடுபடுகின்றோம் என்ற எண்ணம் எப்போதும் இருக்க வேண்டும் என்றார். முதலில் போலீஸ் துறையின் சரித்திரம் என்ன என்பதை நீங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும். எந்த வகையில் போலீசார் தியாகங்களை செய்துள்ளனர் என தெரிந்து கொள்ள வேண்டும். அன்று அப்படிப்பட்ட தியாக உணர்வுடன் செயல்பட்டால்தான் இன்று வரை 211 ஆண்டுகளாக போலீஸ் துறை இந்நாட்டில் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. இது போன்ற தகவல்கள் இனி வரும் இளம் தலைமுறையினர், குறிப்பாக காவல்துறையில் பணிபுரிய ஆர்வம் உள்ளவர்களுக்கு தெரிய வேண்டும். அப்படி தங்களின் கடமை கடப்பாடு உணர்ந்து அவர்கள் செயல்பட்டால் மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவதோடு நாடும் அமைதியாக இருக்கும் என்றார். மேலும் அவர் தெரிவித்தது, இங்கு வந்து உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று பினாங்கு மாநிலத்தில் போலீஸ் கமிஷனராக பணியாற்றி வரும் டத்தோஸ்ரீ ஆ.தெய்வீகன் அவர்கள் கூறியது குறிப்பிடத்தக்கது. நம் நாடு செய்திகளுக்காக கனிமொழி.
Press the bell icon on the YouTube app and never miss another update.